சிட்டி யூனியன் பேங்க் ஆல் இன் ஒன் ஆப்ல இருந்து வீடியோ கே ஒய் சி மூலமா வீட்டுல இருந்தே பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம் வீடியோ கால் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிடும் சிட்டி யூனியன் பேங்க் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தருமபுரி மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இன்றைக்கு நாங்கள் அனைவரும் வந்திருக்கின்றோம் நீங்க எது அரசியல் கட்சி தலைவர் யார்கள் யாராவது சில கட்சி தலைவர் நடைபெறப்பட்ட எல்லாரும் கட்டாயம் இருக்கா ரெண்டுலாம் வந்து மக்கள் இதெல்லாம் விரும்புறது இல்ல நம்மளா உருவாக்கிக்கிறதுலாம் என்றைக்கும் நான் அதை பெருசா எடுத்துக்கிறது சொல்லு தேர்தல் தேர்தல் பணி ஏற்கனவே நடத்திட்டு தான் இருக்கு இப்ப இங்க தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கழக நிர்வாகிகளையும் செயல்படுக தேர்தல் பணிக்கு தயார்படுத்தி வருகிறார்கள்

திருப்பூர்ல கொலை திருப்பூர்ல செய்யப்பட்டிருக்கூர் வர தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறதுங்கிறது இன்னைக்கு மக்களுடைய பெரிய ஒரு கோபத்தின் காரணமே கொலை கொள்ளைகள் கூலிப்படைகள் யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு போதை மருந்து கலாச்சாரம் இன்றைக்கு பெருகி வருகிறது அதுவே பெரிய பல கொலைகளுக்கு காரணமாக இருக்கு யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலவேறு இந்த ஆட்சி அவர்கள் தேர்தலுக்கு முன்பு சொன்ன எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத தரப்பு மக்களும் சாலைக்கு வந்து தங்கள் உரிமைக்காக போராடுகின்ற ஒரு சூழ்நிலையில சென்று அதுதான் தமிழ்நாட்டில் வந்து போதை மருந்து புழக்கம் அதிகமாயிட்டு ஒரு வியாபார சந்தையாகவே தமிழ்நாடு இன்றைக்கு தேர்ந்து வருவதாக எல்லாரும் சொல்கிறார்கள் இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய அல்லது போதை மருந்து புழக்கத்தை முழுவதுமாக தடை செய்ய வேண்டிய தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக்கொண்டிருக்கும் என்றுதான் இந்த நேரத்தில் சொல்லணும் அதாவது ஏற்கனவே நான் இன்றைக்கு ஊடகங்கள்லாம் பார்த்தேன் நமது கிருஷ்ணகிரி தருமபுரி இந்த பகுதியில் மாம்பழம் சேலம் பகுதியெல்லாம் மாம்பழ விளைகின்ற விலகின்ற மாம்பழத்திற்கு உரிய விலை கிடைக்காததுனால நிறைய பேர் மாம்பழ மாமரங்களை எல்லாம் அழித்து விட்டு வேற விவசாயத்திற்கு செல்லணும்ங்கிற அளவிற்கு மாறி வருவதாகவே ஒரு வருந்தத்தக்க தக்க சூழ்நிலை வருது இந்த நேரத்துல தான் ஒரு கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி மரமிச்சிருவாரு அது வந்து இவர்கள் தங்கள் பொறுப்புகளை தட்டி கொடுப்பதற்கு என்ன சொல்லுவாங்க இப்பதான் பிரதமருக்கு கடிதம் போட்டிருக்கோம் அதாவது ஆமாமுக எந்தெந்த தொகுதிகளிலெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவோம் புரிதியாக என்று நம்புகிறோ அந்த தொகுதிகள்ல எல்லாம் அவசியம் போட்டுக்கிறோம் ஏன்னா அந்த நேரத்துல கடைசி நேரத்துல உங்களுக்கு தெரிய வரும் அவங்க எல்லாம் அருமையா தமிழ்நாட்டு மக்கள் நிலமைய பத்தி கேக்குறீங்க நீங்க ரொம்ப தீவிரமா தேர்தலை பத்தி போயிட்டீங்க அதான் அந்த நேரத்தில் உரிய தொகுதிகள்ல போட்டிடுவாங்க சரி